திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணை.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கு அரசர்.
திருநாவுக்கரசர்.
இந்த திருநாவுக்கரசர் ஏற்கனவே நாம்
பழையாறு.
திரு பழையாறை வடதலி அப்படின்ற தளத்தில் பாடியிருக்காரு. 5 பாடல்களை பாடிட்டோம்.
அதிக
பதிகை எண் 58, பண் திருக்குறுந்தொகை, 5ம்திருமுறை, திருநாவுக்கரசர் தேவாரம். இப்போ இந்த தேவாரத்தை நாம் தினந்தோறும் பாடணும், படிக்கணும். இருக்கிற காலமெல்லாம் இருந்தோம். எனக்கு இதுக்கு நேரம் இருக்குது, அதுக்கு நேரம் இருக்குது, இதுக்கு மட்டும் நேரம் இல்லை அப்படின்வாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தினந்தோறும் விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு பதிகமாவது படிக்கணும், ஒரு பாடலாவது பாடணும். எனக்கு தெரிஞ்சது எதுவோ ஒரு 4 வரி பாடணும். இல்லையா அந்த நேரத்தில் இந்த மாதிரி யூடியூப்பில் எவ்வளோ பேர் நிறைய பேர் போட்டிருக்காங்க, அதையெல்லாம் வச்சு கேளுங்க. அந்த நேரம் இறைவனுடைய திருவருளை நாம் சிந்திக்கிறோம். நம்மளுக்கு பாட தெரியல, பாடுறதையாவது உருக்கமாக கேளுங்க. சும்மா நாளும் நான் போட்டு நான் சமையல் வேலை பார்க்குறேன், நான் சாமான் துலக்கிறேன் அப்படிலாம் பண்ணக்கூடாது. மனம் பொருந்தி அவங்க என்ன பாடுறாங்க, அதில் என்ன பொருள் பதிந்திருக்கு, இறைவனை நினச்சி கண்ணை மூடிக்கின்னு அதையெல்லாம் கேட்கணும். அந்த ஒரு 5 நிமிடம் நேரம் நீங்கள் இறைவனுடைய திருவருளை தியானிச்சதா லெஜரில் பதிவாகும். ஆகையினால இறைவனை நினைக்கவே எனக்கு நேரம் இல்லைன்றவங்க விளக்கேற்றுற நேரமாவது சிவபெருமானை நினைங்க. திருநாவுக்கரசரே சொல்லியிருக்கார், இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே நமச்சிவாயவே நமச்சிவாயவேன்னு அந்த விளக்கேற்றும் போது கூட ஒரு பதிகம் சொல்லி விளக்கேற்றணுன்றத அருமையாக நம்மளுக்கு சொல்லியிருக்காரு.
நமச்சிவாயவே நமச்சிவாயவே.
இந்த வணங்கின தலைக்கும் காதுக்கும் கண்ணுக்கும் எல்லாம் பாடி வச்சிருக்கார். தலையே நீ வணங்காய். அந்த சிவபெருமானை பார்த்து இந்த கண்ணே நீ கண்குளிர காணு, மூக்கே நீ முகராய் அப்படின்னு சொல்லி அப்படி ஐம்புலனையும் பாடிய சொல்லி சிவபெருமானை பாருங்க கேளுங்கன்றார்.
ஐம்பொறிகளே பற்றி திருநாவுக்கரசர் பாடியிருக்காரு.
நம்ம அதையெல்லாம் தெரியவே தெரியாது, நம்மளுக்கு இப்படி ஒரு பொக்கிஷம் இருக்குதுன்னு தெரியவே தெரியாது. ஆகையினால இப்போ தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும். தேவாரம் திருவாசகம் இப்பெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுற இந்த பதிவை தள்ளிவிட்டு போகாதீங்க. இது உங்களுக்கான பதிவு. இதை அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் மேலும் மேலும் எங்களை ஊக்கப்படுத்துகிறவங்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
வணக்கம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். 6லேருந்து 10 பாடல், இரண்டாவது பாகம்.
நீதியை கெட நின்று அமனே உணும் சாதியை கெடுமா செய்த சங்கரன் ஆதியை பழையாறை வடதளி சோதியை தொழுவார் தூய தீருமே.
ஜோதி உயர்த்தி
நீதியை கெட நின்று அமனே, அந்த சமணர்கள் அப்படிலாம் நீதி கெடுறதுக்காக செய்தாங்க.
சொன்னார்கள்.
உணும் சாதியை கெடுமா, அவங்கள கெடுத்து ஓழிச்சு கட்டி செய்த சங்கரன் சிவபெருமான் ஆதியை பழையாறை வடதளி சோதியை தொழுவார் துயர் தீருமே.
செய்த சங்கரன் தொழுவார் துயர் தீருமே.
எல்லாம் சிவபெருமான் உடைய குழந்தைகள் தான். அதில் நம்ம கூட தான் பெற்று வளர்க்குறோம். அதில் ஒன்று நல்ல பிள்ளையாக இருக்கும், ஒன்று தொல்லை பிள்ளையாக இருக்கும். அதை நம்ம அடித்து திருத்துறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் சமணர்கள் பண்ணுறதெல்லாம் அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
நீதியை கெடுக்க வல்ல நீதியை
அந்த திருநாவுக்கரசரையும் நம்ம திரு ஞான சம்பந்தரையும் பாடாத பாடுபடுத்தினாங்க.
சம்பந்தரையும் படுத்திட்டாங்க.
அந்த மாதிரி அவர் அவ்வளோ பட்டு கெட்டு அவங்களாண்ட தேறி வந்தார். அதை சொல்கிறாரு, அழகான சோதியை தொழுவார் துயர் தீருமே.
அது தீருமே.
திரட்டு இறை கவலம் திணிக்கும் சமன் பிரிட்டரை பிரித்த பெருமான் தனை அருள் திறத்து அணி ஆரை வடதலி தெருட்டரை தொழ தீவினை தீருமே.
அணியாரை வடதலி தீருமே.
தெருட்டரை தொழ தீவினை தீருமே.
தொழ தீவினை தீர்.
ஓதியினத்து எழுத்து அஞ்சு உணராச்சமன் வேதனை படுத்தானை வெங்கூற்று உதை பாதனை பழையறை வடதலி நாதனை தொழ நம்மினை நாசமே.
எழுத்தைந்து அஞ்சு ராச்சமன் வேதிய வெங்குற்று ஊதை அதனை நாச
திருட்டு இறை கவலம் திணிக்கும் சமன், அவங்க திரட்டு இறை கவலம் திணிக்கும் சமன் பிரட்டரை பிரித்த பெருமான் தனை அருள் திறத்து அணி ஆரை வடதளி தெருட்டரை தொழ தீவினை தீருமே.
திருட்டரை தீவினை தீருமே.
அந்த சமணர்கள் செய்ததெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க வந்து எதுவுமே பெண்களுக்கான சுதந்திரம் கிடையாது. பெண்களை நீங்கள் தெய்வத்தை கும்பிட்டு நீங்கள் மோட்சத்துக்கெல்லாம் போகக்கூடாது, உங்களுக்கு மோட்சமெல்லாம் கிடையாது, நீங்கள் வந்து சமைக்கவும் எங்களுக்கு தேவையான
பணியிலை
பணி செய்யறதுக்கும் தான் நீங்கள் ஆள், எங்களுக்கு பணிவிடை செய்யறதுக்கு தான் நீங்கள் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு மோட்சம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்படியே பட்டு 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 எத்தனை பிரிவில் ஆணாக பிறப்பாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு மோட்சம் அப்படின்றது சமணர்களுடைய இது.
அவங்களுக்கு மாற்றம்
ஆனால் நம்மளுடைய இதில் அப்படி கிடையாது. அவங்க வகுத்து வச்சுக்கினது, இறைவன் எல்லாருக்கும் ஒன்று தான், அவங்க வகுத்து வச்சுக்கினது இப்படி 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 பெண்களெல்லாம் மட்டம் தட்டி வச்சுருந்தாங்க. அப்போ நம்ம சைவத்தில் தான் அனைவருக்கும் சிவபெருமானை யாரெல்லாம் நினச்சி வணங்கி விடாது வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன் இறைவன்றதை தெரிஞ்சுக்கின பிறகு இப்போ நிறைய பேர் எல்லாருமே சிவபெருமானை வழிபாடு பண்ணுறாங்க. ஓது இனத்து எழுத்து அஞ்சு ஓதுங்க, எல்லாரும் சொல்லுங்க, ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்ற 5 எழுத்த உணராச்சமன் அந்த சமணர்களுக்கு தெரியாது.
அடுத்து தெரியாது.
வேதனை படுத்தானை, அவனுங்க படுத்தின வேதனை கொஞ்சமானது இல்லை. வெங்கூற்று ஊதை, அந்த கூற்றனை உதைத்த பாதனை பழையாறை வடதலி நாதனை தொழ நம்வினை நாசமே. பாருங்க, துயர் தீருமே, தொழுவார் துயர் தீருமே, தொழ தீவினை தீருமே, தொழ நம் வினை நாசமே. எப்படி சொல்றார் பாருங்க, அருமையான திருநாவுக்கரசரும் சொல்றார்.
திருநாவுக்கரசர்
அந்த துயர் தீரும், தீவினை தீரும், வினை நாசமே அப்படின்னுட்டு அழகாக சொல்கிறாரு. அந்த வெங்கூற்று உதைத்த பாதனை அந்த பழையறையில் இருக்கார் அவரை வடதளி நாதனை தொழ நம் வினை நாசமே அப்படின்றாரு.
உன்னை நாசமே
வாயிருந்தமிழே படித்து ஆழ்வுரா ஆயிரம் சமனும் அழிவு ஆக்கினான். பாயிரும் புனல் ஆரை வடதலி மேயவன் என வல்வினை வீடுமே. வாய் இருந்தமிழே படித்து ஆள் உற ஆயிரம் சமணம் அழிவு ஆக்கினான்.
ஆயிரத்தி ஆக்கினான்.
பாயிரும் புனல் ஆரை வடதளி மேயவன் என வல்வினை விடுமே.
வடிதலில் மாயவன் என வல்வினை விடுமே.
நீங்கள் சிவபெருமானுடைய பாடல்லாம் பாடுங்க. இப்போ சமணர்கள் தான் நேரில் வரணுன்றதில்ல, சமணன் மாதிரியே நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க. ஐயோ எந்நேரம் ஏன் கோயிலுக்கு போகிறீங்க, எந்நேரம் ஏன் சாமி கும்பிட்றீங்க, எப்போ பார்த்தாலும் கும்பிட்டு நீங்கள் கும்பிட கும்பிட தாங்க உங்களுக்கு சாமி சோதனை கொடுக்கும் அப்படின்னு கும்பிட போகிறவங்கள கூட கெடுக்கிறதுக்குன்னே இருக்கிறாங்க.
போறீங்க இது கெடுக்கக்கூடியதும் நிறைய
அவங்களுக்கும் சமணனுக்கும் வித்தியாசமே கிடையாது. ஆகையினால அதையெல்லாம் நினைக்காதீங்க.
போயிட்டாங்க பார்த்தா
தெய்வத்தை நினைக்கிறது நினைக்க நினைக்க நம்மளுக்கு டெபாசிட் உயருமே தவிர குறையாது. அவங்களாம் சொல்லுவாங்க, ஆனால் அதை நாம் கேட்கக்கூடாது. நம்மளுக்கு திட சிந்தை இருக்கணும். சிவபெருமான வாயிருந்தமிழே படித்து ஆள் உற ஆயிரம் சமனும் அழிவு ஆக்கினான் பாயிரும் புனல் ஆரை வடதளி மேயவன் என வல்வினை வீடுமே.
ஆயிரம் புனல் வல்வினை
அப்போ அந்த சமணர்கள் தான்ப்பா இருந்தாங்க, இப்போ நிறைய வாயிட்டாங்கப்பா.
நினச்சி கேளுங்கப்பா.
இப்போ நீங்கள் எப்படி எல்லாமோ தான் பார்க்குறீங்க பாருங்க. செருத்தனை செய்யும் சேனரக்கன் உடல் எருத்து இரவிரலால் இறை ஊன்றிய அறுத்தனை பழையாறை வடதலி திருத்தனை தோழுவார் வினை தேயுமே.
திருத்தணி தொழுவா வினை தேயமே.
திருத்தனை தொழுவார் வினை தேயுமே. செருத்தனை செய்யும் சேன் அரக்கன் உடல் எருத்து இர விரலால் இறை ஊன்றிய அறுத்தனை பழையாறை வடதளி திருத்தனை தொழுவார் வினை தேயுமே.
அரக்கன் உடல் எருத்து இறை விரலால் இறை ஊன்றிய அறுத்தனை பழையாறை வடதளி தனை திருவார் வினை தேயமே.
அந்த
ராவணன் அமைட்டார் பிறநாள்
செருத்தனை அந்த கொஞ்சம் அகங்காரம் ஏறி போச்சு.
செருக்காது
அகங்காரம் ஆனதுனால நான் ஏன் தினம் தூக்குறார், அந்த கைலாயத்தையே தூக்கி போய் என் வீட்டில் வச்சுக்கிறேன் அப்படின்னுட்டு தூக்கும்போது என்னடா இவன் விட்ட அன்பால் நம்மளை தூக்கின்னு போடாம போது கைலாய மலை அப்படின்னு சொல்லிட்டு டே நம்ம அசந்துருக்கிற பார்த்து இப்படி பண்ணுறானேன்ட்டு சுயநனவு வந்து கட்டை வரல, ஆமாம் கட்டை வரல வச்சு ஒரு ஊணு ஊன்னாராம்.
ராவணன். அம்மா அம்மா அலறி அம்மா அலறி கையில் பிடிச்சாரு. இவர் தவத்தில் இருக்கிறாரு. அதுதான்
அந்த கட்டை வரலால் ஊன்னதுக்கே பல காலம் வதஞ்சாராம், அழுதாராம்.
பல வருஷம் ஆயிரங்கால வருஷம்
அப்புறம் வீணை மீட்டி பாடி கை நிரம்ப இழுத்து வீணை மீட்டி பாடி சிவபெருமானுடைய மனசை கரையை செஞ்சு சீ போடா அப்படின்ட்டு விட்டாராம். அந்த மாதிரி அந்த விரலால் இறை ஊன்றிய அறுத்தனை பழையாறு வடதளி திருத்தனை தொழுவார் வினை தேயுமே. இங்கே தான் இருக்கார், இந்த பழையாறை தலத்தில் இருக்கார். வந்து வணங்குங்க, உங்களுடைய
வணங்குங்க வினை தேயுமே
வினையெல்லாம் திருத்தனை தொழுவார் வினை தேயுமே, வினை வீடுமே வினை தேயுமே வினை நாசமே அப்படின்னு ஒவ்வொன்றும் அருமையாக பாடி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
வல்வினை விடுமே.
சுவாமி சோமநாதர் வடதளிநாதர் தேவி சோம கலாநாயகி கௌரி அம்மை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த அருமையான நம்ம திருநாவுக்கரசருடைய பாடல்களை எல்லாம், தேவார பாடல்களை எல்லாம் பாடி இறைவனுடைய திருவருளை பெறுங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.